கோமல் ஸ்ரீ கிருபா கோபீஸ்வர சுவாமி ஆலயம் அன்னபூரணி அம்பிகை பௌர்ணமி கிரிவலம் இன்று பத்து ஆறு இருபத்தைந்து இன்று தொடங்கப்படுகிறது. அங்கே நில ஒளி முழுமையாக வீசுகிறது. கிட்டத்தட்ட அது அக்னி முலையிலே அந்த காட்சி தென்படுகிறது. சிவாய நம.
ஆயுளாரோக்கிய சம்பதாः சதுர்புத்தி விநாசாய
கோமல் ஸ்ரீ கிருபா கோபீஸ்வர சுவாமி ஆலயத்திலே தீபம் ஏற்றி நூற்றி எட்டு போற்றி வழிபாடு தீபத்திற்கு செய்து அதை தொடர்ந்து கிரிவலம் தொடங்குவதற்காக அப்படிப்பட்ட ஒரு முறைமையை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
ஓம்
இப்பொழுது ஒவ்வொருவரும் இங்கே ஆலயத்தில் வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைப்பார்கள். ஏற்றி வைத்தவுடன் இங்கே தலைமையேற்று திரு செல்வம் அவர்கள் சித்தர்காட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த போற்றி வழிபாடு நூற்றி எட்டு போற்றிகள் திருமுறைகளிலிருந்து ஆச்சாரியார் வாக்குகளாக அப்படியே எடுத்து தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதை ஒவ்வொரு போற்றியாக அவர் சொல்லும்பொழுது கூட உள்ளவர்கள்லாம் தொடர்ந்து அதை சொல்ல வேண்டும். அந்த போற்றி வழிபாடு நிறைவு செய்தபின் அந்த ஆலயத்தை வந்து வலம் வரக்கூடிய அந்த ஆலய வலம், அது கிரிவலம். அது என்ன ஆலய கிரிவலம் என்கிறீர்களே, மலை இல்லை என்றால் அங்கே கைலாய மலையான் தான் எல்லா திருத்தலங்களிலும் வீற்றிருக்கிறார் என்று சொல்லி கைலாய மலையானை காணலாமே என்று சொல்லி அதுபோல் திருத்தாண்டகத்திலெல்லாம் நாவுக்கரசர் பெருமான் போட்டிருக்கிறார். கைலாய மலையான் தான் எல்லா ஆலயத்திலும் வீற்றிருக்கிறார் என்பது பொதுவாக திருமுறைகளிலே உணர்த்தப்படக்கூடிய மறைபொருளாக உணர்த்தப்படக்கூடிய அந்த செய்தியை. அதனால் எல்லா ஆலயத்திலையும் இதை வந்து தொடங்க வேண்டும் என்று சென்ற மாதம் காட்டுமன்னார்குடி சிவாலயத்திலே தொடங்கப்பட்டது. இப்பொழுது இங்கே கோமல் கிருபா கோபேஸ்வரர் ஆலயத்தில் தொடங்கப்படுகிறது.
ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சொல்லுங்க.
ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர ஹர ஆய நம ஓம்.
சிவ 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 சிவாய ஹர
நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம்.
சிவாய நம
ஓம். சிவாய ஹராய நம ஓம்.
நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம். ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பஞ்சபூதங்களாகவும் வீற்றிருக்கிறார். நீராகவும் நெருப்பாகவும் மண்ணாகவும் ஒளியாகவும் வலியாகவும் அமைந்திருக்கிறார். குறிப்பாக மலை என்று அவரை அண்ணாமலை என்று சொல்வார்கள். அதற்கு கிரி என்று பேர். மலைனா கிரி, கிரி அதனால தான் கிரி வலம் வர்றது சொல்கிறாங்க. அதே போல் சாமி இங்கே வந்து அதனால் ஒவ்வொரு தலத்துக்கும் நீங்கள் மலை இல்லாத ஊரில் ஏன் சுற்றுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா இறைவன் வந்து மலை வடிவானவர், ஒளி வடிவானவர், நீர் வடிவானவர், நெருப்புமானவர், எல்லாமே இருக்கிறதுனால நம்ம வந்து அதனால இறைவன் வந்து மலை வடிவாக இருக்கிறதுனால அவர் வந்து சுற்றி வலம் வர்றது தவறு கிடையாது. மலை உள்ள கோயிலில் தான் சாமியை வலம் வரணும்னு அவசியம் கிடையாது. மலை இல்லாட்டினாலும் பெருமானை சுற்றி வந்தால் அது மலையை சுற்றி வந்ததாக அர்த்தம். பரிபூர்ண பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாதமும் நம்ம பௌர்ணமி தினத்தன்று இந்த ஆலயத்தில் கிரிவலம் வந்து இறைவனோட திருவருளை பெற்று எல்லா வளமும் நலம் பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
ம் போற்றி ஒன்று ஒன்றா சொல்லு.
திருச்சிற்றம்பலம். திருவிளக்கு வழிபாடு போற்றி மலர்கள்.
சோதி போற்றி.
அரவு உமிழ் மணிகொள் சோதி போற்றி.
அரவு உமிழ் மணிகொள் சோதி போற்றி.
அருக்கனில் சோதி அமைத்தாய் போற்றி.
அருக்கனில் சோதி அமைத்தாய் போற்றி.
அருளார் சோதி போற்றி.
அருளார் சோதி போற்றி.
அன்பரன்றி அறியா சோதி போற்றி.
அன்பரன்றி அறியா சோதி போற்றி.
ஆடும் சோதி போற்றி.
ஆடும் சோதி போற்றி.
ஆனந்தமாக்கும் என் சோதி போற்றி.
ஆனந்தமாக்கும் என் சோதி போற்றி.
இலங்கு சோதி இறைவனே போற்றி.
இலங்கு சோதி இறைவனே போற்றி.
இலங்கு சோதியம் பெருமானே போற்றி.
இலங்கு சோதி என் பெருமானே போற்றி.
இளஞாயிற்றின் சோதி அன்னவா போற்றி.
இளஞாயிற்றின் சோதி அன்னவா போற்றி.
ஈரும் ஆதியும் ஆகிய சோதியே போற்றி.
ஈரும் ஆதியும் ஆகிய சோதியே போற்றி.
எரியாய் நிமிர் சோதியனே போற்றி.
எரியாய் நிமிர் சோதியனே போற்றி.
எழில்கொள் சோதியம் ஈசா போற்றி.
எழில்கொள் சோதியம் ஈசா போற்றி.
எழு செஞ்சுடர் சோதி போற்றி.
எழு செஞ்சுடர் சோதி போற்றி.
என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே போற்றி.
மனத்துள்ளே எழுகின்ற சோதியே போற்றி.
ஒளிவளர் சோதியம் ஈசா போற்றி.
ஒளிவளர் சோதியம் ஈசா போற்றி.
கடியார் சோதி போற்றி.
கடியார் சோதி போற்றி.
கதிர்விடு மாமணி பிறங்கு கனக சோதி போற்றி.
கதிர்விடு மாமணி இரண்டு கழக சோதி போற்றி.
ஆ.
கதிரை மறைத்தனன்ன சோதி போற்றி.
கதிரை மறைத்தன்ன சோதி போற்றி.
காண்டகு சோதி போற்றி.
காண்டகு சோதி போற்றி.
காய் கதிர் சோதியாய் போற்றி.
காய்கதிர் சோதியாய் போற்றி.
சிட்டனே சிவனே செழும் சோதியே போற்றி.
சிட்டனே சிவனே செழும் சோதியே போற்றி.
சுடர் ஒளியாய் உள் விளங்கு சோதி போற்றி.
சுடர்வெளியாய் உள் விளங்கு சோதி போற்றி.
சுடர் சோதியுள் சோதி போற்றி.
சுடர் சோதியில் சோதி போற்றி.
சுடர்பவள சோதியானே போற்றி.
சுடர்பவள சோதியானே போற்றி.
சுடர்விடு சோதியம் பெருமான் போற்றி.
சுடர்விடு சோதி எம்பெருமான் போற்றி.
சுடரார் அருள் சோதி போற்றி.
சுடரார் அருள் சோதி போற்றி.
சுடரில் திகழ்கின்ற சோதி போற்றி.
சுடரில் திகழ்கின்ற சோதி போற்றி.
சுடலை தன்னில் நடமாடும் சோதி போற்றி.
சுடலை தன்னில் நடமாடும் சோதி போற்றி.
சுண்ண வெந்நீர் அணிந்த சோதியே போற்றி.
சுண்ண வெந்நீர் அணிந்த சோதியை போற்றி.
சுருதியார்க்கும் சொல்ல ஒண்ணா சோதி போற்றி.
சுருதியார்க்கும் சொல்ல ஒன்னா சோதி போற்றி.
செக்கர்வான் ஒளிமிக்கு திகழ் சோதி போற்றி.
செக்கர்வான் ஒளிமிக்கு திகழ் சோதி போற்றி.
செஞ்சுடர்க்கு ஓர் சோதி போற்றி.
செஞ்சுடருக்கு ஒரு சோதி போற்றி.
சொல்லக விளக்கு விளக்கது சோதி போற்றி.
சொல்லக விளக்கது சோதி போற்றி.
சொற்பொருளும் கடந்த சுடர் சோதி போற்றி.
சொற்பொருளும் கடந்த சுட சோதி போற்றி.
சொற் சொல்லி பரவி தொடர ஒன்னா சோதி போற்றி.
சொல்லி பரவி தொடர ஒன்னா சோதி போற்றி.
சோதியம் சுடர் மேனி போற்றி.
சோதியம் சுடர் மேனி போற்றி.
சோதிக்கு அப்பால் நின்ற சோதியே போற்றி.
சோதிக்கு அப்பால் நின்ற சோதியை போற்றி.
சோதியே சுடரே போற்றி.
சோதியே சுடரே போற்றி.
சோதியே சுடர் போல் ஒளியானே போற்றி.
சோதியே சுடர்போல் ஒளியானே போற்றி.
சோதியாய் சுடரும் ஆனாய் போற்றி.
சோதியாய் சுடரும் ஆனாய் போற்றி.
சோதியே சூழொளி விளக்கே போற்றி.
சோதியே சுழலி விளக்கே போற்றி.
சோதியில் ஓர் சோதி போற்றி.
சோதியில் ஒரு சோதி போற்றி.
சோதியில் சோதி அம்மானே போற்றி.
சோதியில் சோதி அம்மானே போற்றி.
சோதியில் சோதி வைத்த சோதியே போற்றி.
சோதியில் சோதி வைத்த சோதியை போற்றி.
சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி.
சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி.
சோதியாய் நிறைந்த சோதியே போற்றி.
சோதியாய் நிறைந்த சோதியை போற்றி.
சோதியாய் நின்ற எந்தை போற்றி.
சோதியாய் நின்ற எந்தை போற்றி.
சோதி மணிமுடி போற்றி.
சோதி மணிமுடி போற்றி.
சோதி முழு முதலாய் நின்றாய் போற்றி.
சோதி முழுமுதலாய் நின்றாய் போற்றி.
சோதியா வேத கீதா போற்றி.
சோதியா வேத கீதா போற்றி.
தங்குளவு சோதி தனி உருவம் போற்றி.
கண்குளவு சோதி தனி உருவம் போற்றி.
தயங்கு சோதி சாமவேதா போற்றி.
தயங்கு சோதி சாமவேதா போற்றி.
திருவையாறு அகலாத செம்பொற் சோதி போற்றி.
திருவையாறு அகலாத செம்ப சோதி போற்றி.
துஞ்சும் போதும் சுடர்விடு சோதியே போற்றி.
துஞ்சும் போதும் சுடர்விடு சோதியை போற்றி.
துன்னன என் உளம் மன்னிய சோதி போற்றி.
துன்னன என் உளம் மன்னிய சோதி போற்றி.
துன்பத் தொடர்பு அறுத்த சோதி போற்றி.
துன்பத் தொடர்பு அறுத்த சோதி போற்றி.
துண்ணிய சோதியாகிய ஈசா போற்றி.
துண்ணிய சோதியாகி ஈசா போற்றி.
தூயரி சுடர் சோதியுள் சோதியே போற்றி.
தூயரி சுடர் சோதியில் சோதியை போற்றி.
தூண்ட அரிய சுடர் சோதி போற்றி.
தூண்ட அரிய சுடர் சோதி போற்றி.
தூண்டாமை சுடர்விடு நல் சோதி போற்றி.
தூண்டாமை சுடர்விடு நற்சோதி போற்றி.
தூண்டா விளக்கின் நற்சோதி போற்றி.
தூண்டா விளக்கின் நற்சோதி போற்றி.
தூண்டு சுடரணைய சோதி போற்றி.
தூண்டு சுடரணிய சோதி போற்றி.
தூய மேனி சுடர்விடு சோதி போற்றி.
தூய மேனி சுடர்விடு சோதி போற்றி.
தூமணி சோதியே போற்றி.
தூமணி சேதியை போற்றி.
தூமலர் சேவடி இணையம் சோதி போற்றி.
தூமலர் சேவடி சோதி போற்றி.
தூவெள்ளை நீரணி சோதி போற்றி.
தூவெள்ளை நீரணி சோதி போற்றி.
திகழும் சோதி திருமணியே போற்றி.
திகழும் சோதி திருமணியே போற்றி.
தெரிவரிதாகிய திகழ் சோதி போற்றி.
தெரிவரிதாகிய திகழ் சோதி போற்றி.
தொக்கவிடை உடை சோதி போற்றி.
தொக்கவிடை உடை சோதி போற்றி.
தொடர்ந்திலங்கு சோதி போற்றி.
தொடர்ந்திலங்கு சோதி போற்றி.
தொடர்ந்து ஒளி சோதி போற்றி.
தொடர்ந்து ஒளி சோதி போற்றி.
தொண்டர் தமக்கு எரிய சோதியே போற்றி.
தொண்டர் தமக்கு எரிய சோதியே போற்றி.
தொண்டர் தொழுதேத்தும் சோதி போற்றி.
தொண்டர் தொழுதேத்தும் சோதி போற்றி.
தொண்டரும் காதல் செய் சோதி போற்றி.
தொண்டரும் காதல் செய் சோதி போற்றி.
தொழலும் தொல் வினை தீர்க்கின்ற சோதி போற்றி.
தொழலும் தொல் வினை தீர்க்கின்ற சோதி போற்றி.
தொழும் அவர்க்கு அருள் செய் சோதியே போற்றி.
தொழுமவர்க்கு அருள் செய் சோதியே போற்றி.
தொழுவார் அவர் துயர் தீர்த்திடும் சோதி போற்றி.
தொழுவார் அவர் துயர் தீர்த்திடும் சோதி போற்றி.
தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய் போற்றி.
தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய் போற்றி.
தோற்றிய தூண்டு சோதி போற்றி.
தோற்றிய தூண்டு சோதி போற்றி.
நச்சரவு அரை பெரிய சோதி போற்றி.
நச்சரவு அரை பெரிய சோதி போற்றி.
நலங்குள் சோதி நல்லாரனே போற்றி.
நலங்குள் சோதி நல்லாரனே போற்றி.
நிமிர் சோதி அண்ணானே போற்றி.
நிமிர் சோதி அண்ணானே போற்றி.
நிமிர்ந்த சோதி போற்றி.
நிமிர்ந்த சோதி போற்றி.
நீடலர் சோதி போற்றி.
நீடலர் சோதி போற்றி.
பரம்பரம் சோதி பரணே போற்றி.
பரம்பரம் சோதி பரணே போற்றி.
பேராத சோதி போற்றி.
பேராத சோதி போற்றி.
பொன்னுருவ சோதி போற்றி.
பொன்னுருவ சோதி போற்றி.
மதிபோல் அலர்தரு சோதி போற்றி.
மதிபோல் அலர்தரு சோதி
மலர்ந்த மலர் சுடரே போற்றி.
மலர்ந்த மலர் சுடரே போற்றி.
மண்ணு சோதி ஈசனே போற்றி.
மண்ணு சோதி ஈசனே போற்றி.
மாமணி சோதியா போற்றி.
மாமணி சோதியா போற்றி.
மாசற்ற சோதி போற்றி.
மாசற்ற சோதி போற்றி.
மாசரு சோதியே போற்றி.
மாசரு சோதியே போற்றி.
மாமலர் மேய சோதி போற்றி.
மாமலர் மேய சோதி போற்றி.
மிக்குயர் சோதி போற்றி.
மிக்குயர் சோதி போற்றி.
மின்னிய உருவாம் சோதி போற்றி.
மின்னிய உருவாம் சோதி
முத்து மாமணி மூன்று சோதி அன்னவா போற்றி.
முத்து மாமணி மூன்று சோதி அன்னவா போற்றி.
முத்தனே முதல் சோதியே போற்றி.
முத்தனே முதல் சோதியே போற்றி.
வல்வினை போக்கிடும் சோதி போற்றி.
வல்வினை போக்கிடும் சோதி போற்றி.
வைரத்த பவளத்தின் முழு சோதி போற்றி.
வைரத்த பவளத்தின் முழு சோதி போற்றி.
வானார் சோதி போற்றி.
வானார் சோதி போற்றி.
விதியாய் சோதி கதியாக நின்ற கடவுள் போற்றி.
விதியாய் சோதி கதியாய் நின்ற கடவுள் போற்றி.
விளக்கின் ஒளி மின்னின் ஒளி முகத்தின் முத்தின் சோத்தி சோதி போற்றி.
விளக்கின் ஒளி மின்னின் ஒளி முத்தின் சோதி போற்றி.
விலங்கொலி சோதியே போற்றி.
விலங்கொலி சோதியே போற்றி.
வெயிலாய சோதி போற்றி.
வெயிலாய சோதி போற்றி.
திரு அண்ணாமலையே சோதியே போற்றி.
திரு அண்ணாமலை சோதியே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவ சிவா. எல்லாம் வல்ல சிவபெருமான் திருவருளாலே இன்றைக்கு பௌர்ணமி கிரிவலம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதியிலே இன்றைக்கு நமது ஆலயத்திலே பௌர்ணமி கிரிவலம் தொடங்கி இருக்கிறோம். இது கிரிவலம் என்றால் இங்கே மலை இல்லையே, கிரி என்ற சொல்லுக்கு மலை என்று பொருள் என்பார்கள். எல்லா ஆலயத்திலையும் வந்து வீற்றிருப்பவர் கைலாய மலையிலே வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் தான். அதனால தான் இந்த கஷேத்திர திருத்தாண்டகம் என்றெல்லாம் இருக்கிறது, சேத்திர கோவை திருத்தாண்டகம்லாம் இருக்கிறது. பல ஆலயங்களையெல்லாம் சுட்டி பாடல் பெற்ற த தலங்கள், பாடல் பெறாத தலங்கள்லாம் வந்து சுட்டி தொகுத்து கைலாயநாதனையே காணலாமே என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அங்கே பெருமான் வந்து கைலாய கையிலே இருக்கிற பெருமான் தான் இங்கே ஒரு அடையாளமாக நமக்கு க கிருபா கோபேஸ்வரர் என்று சொல்லி வீற்று இருக்கிறார். இதை நான் வந்து இன்றைக்கு இன்றைக்கு தொடங்கி இருக்கிறோம். இது வந்து நாளுக்கு நாள் பெருகும். முதல்ல எப்படின்னா பிரதோஷத்திற்கு மூன்று பேர் நாலு பேர் கூட வரமாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருந்து இன்றைக்கு ஒவ்வொரு ஆலயத்திலையும் அந்த அளவுக்கு ஒரு வழிபாடெல்லாம் அதிகமாக இருக்கிறது. இந்த இந்த ஜோதியை ஏற்ற இங்கே என்ன ஒரு முறையை செய்திருக்கிறோம் என்றால், வரக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களையே ஒரு அகல் விளக்கு ஏற்ற சொல்லி இந்த நூற்றி எட்டு ஜோதி வழிபாடு என்று இதை ஏற்படுத்தியிருக்கிறோம். இதில் உள்ள வாக்குகள் பூரா நானாக எதுவுமே தயார் செய்ததில்லை. இந்த திருவாசகம், தேவாரங்கள், அதே போல் தே இதில் உள்ள திருமுறைகளில் உள்ள அந்த ஆச்சாரியார்கள் வாக்குன்னா இறை வாக்கு, ஆச்சாரியார்கள் வழியாக இறைவனை வெளிப்படுத்திய இந்த ஜோதி வழிபாடு வாக்குகள். அதில் போற்றி என்ற சொல் மட்டும்தான் வந்து இருக்கிறது. இதை நீங்கள் அன்றாடம் வந்து ஒரு மலராவது சாமிக்கு வைக்கணும். ஒரே ஒரு பூவாவது, ஒரு நந்தியாவட்ட பூவாவது வைத்து அங்கே வீட்டில் விளக்கேற்றி படைக்கும்போது ஒரு ஏழு நிமிடம் ஆகும். இந்த போற்றி சொன்னோம்னா இந்த காலப்போக்கில் இந்த ஒரு ஐந்து நிமிடங்கள்லேயே அது வந்து முடிக்கலாம். அந்த இறைவனை அந்த ஜோதி வடிவாகவே இருக்கக்கூடிய பெருமானே, இறைவனுக்கு உருவமே இல்லை. முதல்ல உருவம் எடுக்க எடுப்பதற்கு முன்பு ஜோதி வடிவில் வந்து அவர் தான் இங்கே வந்து அடையாளமாக அருவுருவமாக இருக்கிறாரு. ஜோதி தான் அங்கே வந்து நமக்கு லிங்கமூர்த்தியாக இருக்கார். இந்த கருத்தை நாம் வந்து மனத்தில் கொண்டு ஜோதியை அங்கே பார்க்கும்பொழுது இறைவனோட நினைப்பு வரணும். அதை வழிபடும்போது, இந்த இல்லத்தில் வழிபடும்போது அன்றாடமே இந்த போற்றியை சொல்லி வழிபடலாம். தொடர்ந்து மற்றவர்களுக்கும் சொல்லி அடுத்த பௌர்ணமியில இன்னும் அதிகமான மக்கள்லாம் கலந்து கொண்டு பயனடையணும். இப்பொழுது ஆலய வளம் ஒரு இங்கே பதினெட்டு சுற்று சொன்னாங்க, ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும்னு சொல்லி இந்த திரு அதாவது சிவபுராணத்திலிருந்து தொடங்கி அதை சொல்லி நாம் வந்து அப்புறம் திருத்தொண்டர் தொகை இப்படியெல்லாம் சொல்லி ஒரு ஒரு சொல்லவா அப்படி கூட்டு வழிபாடாக செய்து நம்ம ஆலயத்தை வளம் வரும் வருவோம். எல்லோரும் புறப்படலாம். சிவாய நம. கோமல் ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அதாவது கிரிவலம் என்று சொல்லக்கூடிய ஆலய வளம், ஆலய உள்வலம் வரி வருகிறார்கள். எதற்காக ஆலயம் உள்வலம் நாம் வந்து செய்கிறோம் என்றால், வெளியிலே வரும்பொழுது தூய்மை இருக்காது, அது ஒரு காரணம். அடுத்தது வந்து இப்பொழுது வந்து பாதுகாப்பு வேறு இல்லை. பல ஊர்கள், அது கிராமமாக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும், மக்களுக்கெல்லாம் போதிய பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலும் இருந்து வருகிறது. அதையெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு நாம் இப்படி ஆலயத்தின் உள்ளேயே ஒரு இந்த ஆலயத்தை பொறுத்து ஒரு பதினெட்டு சுற்றுக்கள் சுற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு நிர்ணயம் செய்து, அந்த ஏனென்றால் இங்கே சிவாச்சாரியார் பூஜை செய்யும் பொழுது ஒரு எட்டு மணிக்கு அங்கே ஆலயத்தை எப்பொழுதுமே பூஜைகளை நிறைவு செய்வார்கள் இரவு என்றால், அவர்களுக்கும் இடையூறு இல்லாமல் அந்தந்த ஊர்களிலே ஏழு சுத்தோ ஒம்பது சுத்து அல்லது எட்டு சுத்து பதினெட்டு சுத்து அதை போல் வந்து அமைத்து கொள்ளலாம். அன்பர்களெல்லாம் இதை கருத்தில் கொண்டு அந்தந்த ஆலயங்களிலும் தொடர வேண்டும். தேவையானால் அதற்கான நூல் நாங்கள் இந்த போற்றி மந்திரங்களை அச்சடித்த நூலை அதை வந்து நாங்கள் அனுப்பி வைப்போம். சிவாய நம. சிவா.
சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பின் உற்றிட ஆற்றேன் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் இங்கு வந்து நேரடி காணாமே
ஊற்றார் உண்ணார் அமுதே உடையானே, வேற்று விகார உடற்கொம்பின்
ம் லைட்டு போட்டுரு.
அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருகட அருளும் இறைவா போற்றி. கலந்தேன் அடியேன் தவியேன் போற்றி. கணங்குல கருத அருளாய் போற்றி. அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி ஐயா போற்றி.
கிரிவலம் அதாவது ஆலய வலம் நிறைவு செய்கிறோம்.
நித்தா போற்றி நிமலா போற்றி. பத்தா போற்றி பவனே போற்றி. பெரியாய் போற்றி பிரானே போற்றி. அரியாய் போற்றி அமலா போற்றி. மறையோர் போல நெறியே போற்றி. முறையோதரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி. சிரவே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மணாலா போற்றி. பஞ்சேரடியால் பங்கா போற்றி. அளந்தே நாயேன் அடியேன் போற்றி. இலங்கு சுடரம் ஈசா போற்றி. கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. சுவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலைநாடுடைய மண்ணே போற்றி. கலையார் அருகே சரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவன தரணே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி.
மயிலாடுதுறை திருவாவடுதுறை ஆதீன சித்தாந்த அமைப்பாளர் திரு செல்வம் அவர்கள் தலைமையேற்று இயக்கி இதை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி.
சிவாயனம்
தோளா முத்தச் சுடரே போற்றி. ஆளானவர்கட்கு அன்பா போற்றி. ஆரா அமுதே அருளே போற்றி. பேராயிரமுடை பெம்மான் போற்றி. தாலி அருகின் தாராய் போற்றி. நீலொளி ஆகிய நிறுத்தா போற்றி. சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனைக்கரிய சிவமே போற்றி.
சொல்லு.
எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி.
புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி. அலைகட மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவி கன்று அருளினை போற்றி. புறம்பரம் எரித்த புராண போற்றி. புகைப்பதி மலிந்த கோவே போற்றி. கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. மலைநாடுடைய மண்ணே போற்றி. இரும்புலன் புலர இசைந்தன போற்றி. படியுற பயின்ற பாவக போற்றி. அடியோடு நடுயீர் ஆனாய் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நான் இளம் புகாமல் பரகதி பாண்டியர் கருளினை போற்றி. ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி. செழுமலர் சிவபுரத்தரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பொன்று அறியானாயேன் உழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம்பல எரித்த புராண போற்றி. பரம்பரம் ஜோதி பரணே போற்றி. போற்றி போற்றி புயங்கப் பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சயசய போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவ சிவா.
அன்னபூரணி அம்பாள் உடனாய
அன்னபூரணி அம்பாள் உடனாய
கிருபா கோபேஸ்வரர் பெருமான் திருவடி மலர்கள்
ஸ்ரீ கிருமா குபேஸ்வர சுவாமி திருவடி மலர்கள் போற்றி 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 போற்றி.
போற்றி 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 போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இத்துடன் நமக்கு வந்து இன்றைக்கு கிரிவலம், அதாவது ஆலய வலம் மிகவும் சிறப்பாக திருமுறைகளை ஓதி நிறைவாகி இருக்கிறது. எல்லோரும் வந்து வடக்கு நோக்கி எந்த ஆலயத்திற்கு போனாலும் எந்த திசையில் இருந்தாலும் சிவாலயத்துக்கு சென்றால் வடக்கு நோக்கி நாம் வந்து கீழே விழுந்து வணங்க வேண்டும். ஏனென்றால் அங்கே கை கைலாய மலை அங்கே வடக்கே இருப்பதாக, அங்கே இறைவனும் இறைவியும் எழுந்தருளியிருப்பதாக மனத்தால் பாவித்து நாம் வந்து வழிபட்டு வர வேண்டும். இப்பொழுது நாம் வந்து இந்த ஆலய வளத்தை கிரிவலத்தை நிறைவு செய்திருக்கிறோம். எல்லோரும் வடக்கு பார்த்து இறைவனை வந்து வணங்கி வீழ்ந்து வணங்கி விடைபெறலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.